தொடர்ந்து சுற்றுச்சூழல் பாசறையின் மாநில செய்தி தொடர்பாளர் விக்னேஷ்.
அண்ணன் உட்பட தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் புரட்சிகர வணக்கம். இன்று நீங்களும் நாங்களும் மலைகளுக்காக, ஆறுகளுக்காக, காடுகளுக்காக, கடலுக்காக மாநாடு நடத்தி போராடி கொண்டிருக்கும் இதே வேளையில் இந்த மண்ணில் ஏதோ ஒரு பகுதியில் மலைகள் வெட்டப்பட்டு கடத்தப்படுகின்றன, காடுகள் அழிக்கப்படுகின்றன, கடலில் கட்டுமானங்கள் ஏற்படுத்தப்படுகின்றன. இதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், அவர்கள் ஏற்படுத்துகின்ற சட்டங்கள், அதனால் நாம் போராடும் நிலை உள்ளது. இனி நாம் மட்டுமன்றி எம் மக்கள் யாரும் போராட வேண்டிய நிலை ஏற்படக்கூடாது என்றால் அந்த அதிகாரத்தை நாம் கைப்பற்ற வேண்டும். ஒருபுறம் தொழில்துறை அதிவேக வளர்ச்சியை அடைந்து கொண்டிருக்கும் போது அதற்கு ஈடாக மறுபுறம் சூழலியல் பாதுகாப்பையும் சுற்றுச்சூழல் சட்டங்களையும் நாம் வலிமைப்படுத்த வேண்டும். அதை செய்கிறோமா என்றால் இல்லை. இந்தியாவில தான் ஒரு வினோதம் நடக்கும். இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபது காலகட்டத்துல இந்திய அரசின் ஒன்றிய கனரக தொழில்துறை தொழில் அமைச்சர் பிரகாஷ் ஜவடேகர், அதே பிரகாஷ் ஜவடேகர் தான் ஒன்றிய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர். அவர் ஒன்றிய சுற்றுச்சூழல் துறை அமைச்சராக இருந்து செஞ்ச அதிகபட்ச பணி என்னன்னா தொழில்துறைக்கு உண்மையா இருந்ததுதான். சுற்றுச்சூழல் அனுமதி பெற வேண்டிய முறைமைகளை எளிமையாக்கி தொழில் வளர்ச்சிக்கு துரிதமாக அனுமதி கிடைப்பதற்கு வழிவகை செய்ததுதான் அவருடைய மிகப்பெரிய சாதனையே. இரண்டாயிரத்தி இருபதுல சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிவிக்கை வரைவு ஒண்ணு வெளியிடுறாரு. நாமெல்லாம் போராடணும். அப்ப கொரோனா பெருந்தொற்று காரணம்ங்கிற அதனால நம்மளால வீதியில இறங்கி போராட முடியல, நம்ம இணையதளத்துல போராடணும். பல்லாயிரக்கணக்கான மின்னஞ்சல் மனுக்களை நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மட்டுமே நாம கொடுத்தோம். நாடு முழுவதும் பெரும் எதிர்ப்பு கிளம்புனதுனால அது கிடப்புல இருக்கு. அது என்ன சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிவிக்கைனா, எந்த ஒரு திட்டம் முன்னெடுக்கும் போதும் அந்த திட்டத்தை முன்மொழிகிறவர் வந்துட்டு ஒரு முன்மொழிவை ஒன்றிய அரசு கிட்ட சமர்ப்பிக்கணும். அந்த முன்மொழிவை பார்த்துட்டு டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் சொல்லுவாங்க. சில தலைப்புகளை ஒன்றிய சுற்றுச்சூழல் துறையின் நிபுணர் குழு வந்துட்டு அந்த திட்டம் முன்மொழிவருக்கு கொடுப்பாங்க. அந்த தலைப்புகளின் கீழே, அதாவது அந்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸின் கீழே ஒரு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கை தயார் செய்யணும். அதை தயார் செய்து பொதுமக்கள் எல்லாருக்கும் பார்வையிடுற இடத்துல அதை வைக்கணும். இணையதளத்திலையும் அதை பதிவேற்றம் செய்யணும். யார் வேணாலும் எடுத்து படிச்சுக்கலாம். அதை படிச்சுட்டு பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெறும். அந்த பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டத்துல யார் வேணாலும் போய் பங்கேற்கலாம். சூழலியலை பாதுகாக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், அந்த திட்டத்தினால் ஆபத்து ஏற்படும் என்று நினைப்பவர்கள், அந்த திட்டத்திற்கு ஆதரவாகவோ எதிர்ப்பாகவோ எந்த விதமான கருத்துக்களாக இருந்தாலும் அந்த பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டத்துல போய் பதிவு செய்யலாம். இன்னைக்குதான் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அதை ஒரு கேலி கூத்தா மாத்தி வச்சிருக்கு. எதிர்கட்சிக்காரங்க வந்தா பேசாத, திட்டத்தை எதிர்ப்பவர்கள் வந்தா பேசாத, நாம் தமிழர் கட்சிக்காரனா நீ பேசாத அப்படின்ட்டு. அப்படிலாம் இல்ல, யார் வந்தாலும் சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் பேசலாம். கருத்து கேட்பு கூட்டத்தின் முடிவுகள், சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கை, இது எல்லாத்தையும் ஒன்றிய அரசின் நிபுணர் குழு கிட்ட சமர்ப்பிச்சு அவர்கள் அதை ஆராய்ந்து இந்த திட்டத்திற்கான அனுமதி கொடுக்கப்பட வேண்டுமா மறுக்கப்பட வேண்டுமா என்று ஒன்றிய அரசிடம் பரிந்துரை செய்வார்கள். அதன் அடிப்படையில் ஒன்றிய அரசு அனுமதி வழங்கவோ மறுக்கவோ செய்யும். இந்த அறிவிக்கையை நீர்த்து போக செய்யும் வகையில் பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டத்திற்கான பொதுமக்கள் கருத்து தெரிவிப்ப தெரிவிப்பதற்கான நாட்களை குறைத்து சட்ட திருத்தம் கொண்டு வந்தார்கள். எக்ஸ்போஸ் ஃபேக்டோ கிளியரன்ஸ் சொல்லுவாங்க. அனுமதி வாங்கிட்டு நீ திட்டத்தை தொடங்கணும். திட்டத்தை தொடங்கிட்டு நீ அனுமதி வாங்கலன்னு தெரிய வந்துச்சுன்னா திட்டத்தை இழுத்து மூடணும். இதுதான் நடைமுறை. அதை அப்படியே மாற்றி திட்டம் தொடங்கிய பிறகு அனுமதி இல்லை என்று தெரிய வந்தால் அபராதம் கட்டிட்டு நீ மறுபடியும் திட்டத்திற்கான அனுமதி வாங்கலாம் என்ற எக்ஸ்போஸ்ட் ஃபேக்டோ கிளியரன்ஸ், பின் அனுமதி, இதை வழங்குறதுக்கான திருத்தத்தை கொண்டு வந்தார்கள். இதையெல்லாம் எதிர்த்து நாம் போராடினோம், மின்னஞ்சல்கள் அனுப்பினோம், எதிர்ப்பு வந்ததால் கிடப்பில் உள்ளது. அடுத்து பல்வேறு திருத்த சட்டங்களை கொண்டு வருவார்கள். வன பாதுகாப்பு திருத்த சட்டம், அதுல என்ன இருக்காது? பாதுகாப்பு மட்டும் இருக்காது. வன விலங்கு பாதுகாப்பு திருத்த சட்டம், அதுல பாதுகாப்பு இருக்காது. உயிரின பன்மை பாதுகாப்பு சட்டம் திருத்த சட்டம், உயிரின பன்மை பாதுகாப்பே அதுல இருக்காது. சரி, ஒன்றிய அரசு இதெல்லாம் செய்யும் போது தமிழ்நாடு அரசு சொல்லும், ஆமா மோடி அரசு தான் வந்துட்டு இந்த திருத்தங்கள்லாம் கொண்டு வராங்க, நாங்க எல்லாத்தையும் சரியா செய்யறோங்கிற மாதிரியான ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்த நினைக்கும். தமிழ்நாடு அரசும் தன் பங்கிற்கு சுற்றுச்சூழல் விதிகளை எப்படியெல்லாம் நீர்த்து போக செய்ய முடியுமோ அதையெல்லாம் தமிழ்நாடு அரசும் செய்யும். ஹெச்ஏசிஏ அதாவது சொல்லுவாங்க, ஹில் ஏரியா கன்சர்வேட்டிவ் அத்தாரிட்டி, அதாவது மலைப்பகுதி பாதுகாப்பு ஆணையம். அந்த மலை பாதுகாப்பு பகுதிகள், மலைப்பகுதிகள்லாம் எந்தெந்த பகுதிகள் மலை இருக்கோ அது இருக்கக்கூடிய கிராமங்கள் மொத்தத்தையும் பாதுகாப்பின் கீழ் கொண்டு வந்திருந்தாங்க. இப்ப அதையும் திருத்தி மொத்தமா கிராமமும் வேண்டாம், அதுல எந்த சர்வே நம்பர், நில அளவை எண்கள், எந்த இடத்துல மலை இருக்கோ அதை மட்டும் பாதுகாத்துக்கிட்டா போதும், மத்ததெல்லாம் நம்ம விட்டுறலாம் அப்படின்னு திருத்தம் கொண்டு வந்தாங்க. இப்படி ஒவ்வொரு சட்டத்தையும் நீர்த்து போக செய்யும் வகையில் தமிழ்நாடு அரசு செய்கிறது. இந்த பாதுகாக்கப்பட்ட பகுதிகள் எவ்வளவு இருக்கணுங்கிறதுக்கான முன்மொழிவினை, பரிந்துரையினை ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாடு அரசு தான் செய்யணும். நியூட்ரினோ திட்டம் வருது, அதற்கு பக்கத்துல மதிகெட்டான் சோலை தேசிய பூங்கா இருக்கு. அந்த தேசிய பூங்காவிற்கான உணர்திறன் மண்டலம் தேவையே இல்லை அப்படின்னு தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசு நிபுணர் குழு கிட்ட சொல்லுது. ஒருவேளை ஒன்றிய ஒன்றிய அரசு நிபுணர் குழு கிட்ட அந்த நியூட்ரினோ திட்டத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய மதிகெட்டான் சோலைக்கு சுற்றுச்சூழல் உணர்திறன் மண்டலம் தேவை என்று சொன்னால் நியூட்ரினோ திட்டம் அந்த உணர்திறன் மண்டலத்துக்குள்ள வந்துடும். வந்தா திட்டத்தை முன்னெடுக்கிறதுல சிக்கல். அதனால திட்டத்தில் எந்த சிக்கலும் வராம முன்னெடுக்கணும்னு உணர்திறன் மண்டலம் வேண்டான்னு தமிழ்நாடு அரசு சொல்லுது. இப்போ ஒன்றிய அரசின் திட்டங்களுக்கு தமிழ்நாடு அரசு வழிவகை செய்து கொடுக்கும். அப்ப இதையெல்லாம் மாற்றுவதற்கு நமக்கு இந்த அதிகாரம் தேவை. நாம் இந்த அதிகாரத்தை அடைந்தால் நாமும் சட்டம் இயற்றலாம்.
சட்ட திருத்தங்கள் மேற்கொள்ளலாம். சட்ட திருத்தங்களை ஒன்றிய அரசை மேற்கொள்ள செய்யலாம். நாம உருவாக்குகின்ற சட்டங்களில் அந்த பாதுகாப்பு சட்டங்கள் உண்மையான பாதுகாப்பு சட்டங்களாக இருக்கும். அந்த அதிகாரத்தை அடையும் வரை நாம் போராடுவோம். புரட்சி எப்போதும் வெல்லும். நன்றி. Naam Tamilar. தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.